மேரேஜ் பண்ணிக்கோ, சரியா? அது ஏதாவது நம்ம கையில் ஒரு தொழில் இருக்கணும்ல. நம்ம கையில் ஒரு ஏதாவது ஒன்று இருந்தால் தான், படிப்புன்னு ஒன்று இருந்தால் தான் நம்ம வந்து பிற்காலத்தில் யாரையும் எதிர்பார்க்காம நம்ம ஏதாவது பண்ண முடியும். மதுரை மரம் பிரியன் வணக்கம் வணக்கம். உண்மைதான் சொல்கிறேன், மேரேஜ் பண்ண போகிறேன் கல்யாணம் ஆன பொண்ணாக பார்த்தா. ஏன் நல்லா தானே பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ ஏன் இப்படி பண்ணுறாங்க? நல்லா தானே பேசிகிட்டு இருந்தாங்க, இப்போ ஏன்? அப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேண்டாம் ருஷ்ணி. அதான் அந்த மாப்பிள்ளை வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஐயோ, நல்லா தானே பேசிட்டு இருந்தீங்க. நல்லா தானே அந்த பையன் லைவ்ல கூட வந்து பேசிட்டு இருந்தாங்களே. உங்க அப்பா இறந்தவனா அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்களா? அப்படியே மாறிட்டாங்கல்ல, அப்படிதானே? இப்போவே இவ்வளோ கன்ஃபியூஷன், இன்னும் கல்யாணமே ஆகலை, அதுக்குள்ளே ரூல்ஸ்லாம் பயங்கரமாக போடுதா? சில பேர் அப்படிதான் ரோஷினிமா, அப்படிதான் அப்படிதான். எல்லாமே வந்து நம்ம இதுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. பிடிச்சா பண்ணு, இல்லைன்னா விடு, நீ படி, சரியா? படிச்சுட்டே கல்யாணம் பண்ணிக்கோ. யாரையும் வந்து எதிர்பார்த்து நம்ம வந்து வாழக்கூடாது, சரியா? நமக்குன்னு ஒரு இது இருக்கணும். எங்கே இருந்து வராங்க பேடா பேச? அவனுங்க அப்படித்தான் ஏடிஎஃப் தம்பி, நம்ம அதெல்லாம் கண்டுக்க கூடாது. சைலண்ட்டாக டைம் அவுட் கொடுத்துட்டு அடுத்த லைனை படிச்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
சரியா? அடுத்த லைனை படிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அவனுங்கிட்ட பேசவே கூடாது, சரியா? ஏன் அவன்கிட்ட பேசி நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு? ரேவதி இருக்கேன். ஓகே ஓகே. மெம்பர்ஷிப் போடணும்னு சொன்னோன்னா ஓடிட்டீங்களான்னு நினச்சேன். ஸ்ரீதர் அண்ணா, அண்ணா தான் நான் தம்பி தான் லிங்க் அனுப்பி விட்டாரா? சப்ஸ்கிரைப் செய்து விட்டேன். அப்படிங்களா? நன்றி நன்றி நன்றி. Thank you thank you. Sridhar இந்த வேலையெல்லாம் பார்க்குறானா? ஹாய் தென்னரசு சொல்கிறாங்க ஆதிரா. ஆமாம் அக்கா, அப்பா டெத் ஆன அப்புறம் டோட்டல் மாறிட்டாங்க. உண்மைதான் உண்மைதான். இது உனக்குன்னு இல்லை, எல்லா இடத்துலையுமே மாறதானே. இது எல்லா இடத்துலையும் மாறி மாறி தானே பேசுவாங்க. ஆள் இருந்தால் ஒரு மாதிரி, ஆள் இல்லைன்னா ஒரு மாதிரி தான் பேசுவாங்க. நான் தான் அந்த மாப்பிள்ளை வேண்டாம்னு சொல்லிட்டேன். விடு விடு விடு. சில பேரோட முகம் இப்பயே தெரிஞ்சுக்கிட்டா அது நல்லது, சரியா? நீ கல்யாணம் பண்ணிட்டு தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப கஷ்டமா இருக்கும். நல்ல வேலைக்கு நீ இப்பயே தெரிஞ்சுட்ட பாரு, அதுலேயே விலகிடு. ஆதிரா நலமா? ஓகே சிஸ்டர் பாயல். ஓகே ஆதிமா, பாய் பாய்மா. பேட் கமெண்ட்ஸ். டேய் கம்மனேரடா, நீ வேறடா. நல்ல கருத்துக்கள் எல்லாம் சொல்கிறீங்க, வாழ்த்துக்கள். அப்படியா அக்கா? ரொம்ப குளிர்தாக்கா சென்னையில்? சென்னையில் மழை பெய்தா ஜெய்? சென்னையில் நல்ல மழையா? ஆ.